மாங்காடு நகராட்சியில் மழைநீர் தேங்கிய பகுதியில் மின் மோட்டார் வைத்து அகற்றம். மழை நீரால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்க வைக்க முகாம்கள் ஏற்பாடு. பெஞ்சல் புயல் தாக்கத்தின் காரணமாக மாங்காடு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பலத்த மழை பெய்து வருகிறது. மழை பொழிந்தாலே மாங்காடு நகராட்சிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கி பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் இந்த நிலையில் மாங்காடு திருமுருகன் நகர் பகுதியில் தற்போது பெய்த மழைக்கு மழைநீர் தேங்கி நிற்கிறது. இதனை ராட்சத மின் மோட்டார் வைத்து அகற்றும் பணியில் நகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் மழைநீர் தேங்கக்கூடிய சுமார் 15 இடங்கள் கண்டறியப்பட்டு அங்கெல்லாம் மின் மோட்டார்கள் வைத்து மழைநீர் அகற்றும் பணி நடந்து வருகிறது. இந்த நிலையில் மாங்காடு நகராட்சி கமிஷனர் நந்தினி, பொறியாளர் ஆகியோர் மழைநீர் தேங்கக்கூடிய பகுதிகளை பார்வையிட்டு மின் மோட்டார்களை வைத்து இயக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மழையால் பாதிக்கப்பட்ட நபர்களை தங்க வைப்பதற்காக மாங்காட்டில் உள்ள அரசு பள்ளியில் முகாம் அமைக்கப்பட்டு அங்கு அவர்கள் தங்க வைப்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது.
இல்ல, இல்ல, நம்ம மோட்டர் வந்து அங்க இருக்கு. இல்ல, மோட்டர் இங்க வச்சிருவோம்.
தண்ணி வாங்கலையே சார், ஓடுச்சுன்னா தண்ணி ஓடுமா சார்?
ஃபுல்லா இருந்தா வாங்க.